வணக்கம் சார். திருச்சி congress கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி அவங்க சத்தியமூர்த்தி பவன்ல கொடுத்த பேட்டியை பார்த்துப்பீங்களா சார்? பாத்தீங்களா? முன்வைக்கிறோம்.
பார்த்தேன், கேட்டேன், என்றுதான் கேட்டேன். 2 நாட்களாக எங்க கோவில் குலதெய்வ கோவில் கும்பாபிஷேக பணிகள் இருந்துட்டு ஒரு ஆன்மீகமயமான சூழல்ல இருந்துட்டு இன்னைக்கு தான் ஒரு அழுக்கு அரசியல் எப்படி இருக்குங்கிறதுக்கு அந்த பேட்டியை நான் முழுமையா கேட்டேன்.
ஓகே சார், அதுல சில கேள்விகள் இருக்கு சார், கேட்கலாங்களா?
கேளுங்களேன்.
அவர் சொல்லியிருக்காரு, congress கட்சியின் வரலாறு தெரிந்துவிட்டு பாஜகவினர் பேச வேண்டும். congress கட்சியை சேர்ந்த rahulgandhi தொடர்ச்சியாக விமர்சனத்தை நாங்க சகித்துக் கொண்டதுதான் இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு முதல் இதை வச்சிருக்காரு.
ஒரு congress கட்சியினுடைய தலைவரை தொடர்ந்து விமர்சிப்பது தவறு அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, இதுதான் சர்வாதிகாரம். சர்வாதிகாரம்னா என்னன்னா, என்னை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது, நான் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவன் என்பதுதான் விமர்சனம். 5 தலைமுறையாக தியாகம் செய்த கட்சி congress கட்சின்னு சொன்னார். என்ன தியாகம் செஞ்சது congress கட்சி? சுதந்திரத்திற்கு முன்னர் இருந்த congress கட்சியை பத்தி வேலுச்சாமி பேசக்கூடாது. அது இந்திய தேசிய congress, congress இந்திய தேசிய congress. இப்ப இருக்கிறது இந்தியன் நேஷனல் congress ல, இது congress ஐ. congress ஐன்னா என்ன அர்த்தம்னு தெரியும். I for என்னன்றத congress கட்சிக்காரங்க தான் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி ஒரு congress பின்னணியை வைத்துக் கொண்டு இந்த தேசத்துல சர்வாதிகாரமாக நெருக்கடி நிலை அமல்படுத்திய கட்சி congress. மாநில அரசுகளை இஷ்டம் போன இஷ்டப்படி கலைத்த கட்சி congress. தமிழ்நாட்டிலேயே திமுக அரசாங்கத்தை எத்தனை முறை கலைச்சாங்கன்னு தெரியும் நமக்கு. எம்ஜிஆர் அரசாங்கத்தை ஒரு முறை கலைச்சாங்க, திமுக அரசாங்கத்தை 2 முறை கலைச்சாங்க. எந்த மாநில அரசாங்கம் congress கட்சியினால கலைக்கப்படாத ஆட்சி கொண்ட ஒரு மாநில ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுல, கர்நாடகால, ஆந்திரால, எல்லா ஸ்டேட்லயும் கலைச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஒரு அராஜக போக்கு உள்ள ஒரு கட்சி. ஒரு காலத்துல சொன்னாங்க இந்திரா தான் இந்தியா, இந்தியா தான் இந்திரான்னு சொன்னாங்க. இதெல்லாம் வைத்துக் கொண்டு இந்த congress கட்சி வரலாறு வச்சுக்கிட்டு இவ்வளவு பேச முடியுது, ஒரு குப்பை அரசியல் பேச முடியுதுன்னா நாங்க பேசுறதுக்கு என்னங்க? இது தியாகத்துல உருவான கட்சிங்க பாரதிய ஜனதா கட்சி. congress மாதிரியான கட்சி தேச துரோக கட்சி.
இல்ல இல்ல, நீங்க இப்படி சொல்லையிலதான் அவர் சொல்றாரு, நாங்க congress கட்சியினர் பல பேர் வாடகை வீட்டுல இருக்கோம், ஆனா பாஜக அந்த வாழ்க்கையா வாழ்றாங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க, இதுதான் தியாகமான்னு கேக்குறாரு.
யாருங்க சொல்றாரு அவரு? எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலையை பத்தி அவர் பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் எந்த அரசு பதவியில இருக்காரு? அவருடைய சொந்த பணம் போட்டு அவர் எவ்வளவு வாடகையில் இருக்கட்டுங்க, அவர் 5000 வாடகையில் இருக்கட்டும், 50,000 வாடகைக்கு இருக்கட்டுங்க, அவர் சொந்த பணம். எளிமை என்பது என்ன? அரசு பதவியில் இருக்கிற ஒருவர் அரசு பணத்தை அதிகமாக செலவழிக்காமல், மக்கள் வரி பணத்தை செலவழிக்காமல் தன் வாழ்வை எளிமையாக அமைத்துக் கொள்வதாக எளிமை. தான் சொந்த சம்பாத்தியத்துல செலவு செய்கிறது எளிமை இல்ல, அது ஆடம்பரமும் இல்ல. அவங்க என்ன தேவையோ அதுக்கு பண்ணிட்டு போறாங்க. காமராஜர் எளிமையா இருந்தாருன்னா முதலமைச்சராக இருந்தாரு, அரசு பணத்தை செலவழிக்காம எளிமையா இருந்தார். ராஜாஜி எளிமையா இருந்தார், கக்கன் எளிமையா இருந்தார். இப்படி பல உதாரணங்களை பார்க்கிறோம். அவங்க எல்லாம் அரசு பதவியில் இருந்தவங்க. அவங்க நினைச்சா எவ்வளவோ துஷ்பிரயோகம் பண்ணிருக்க முடியும், ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். அப்படியெல்லாம் இல்லாமல் எளிமையாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் உதாரணமே தவிர, அவங்க சம்பாதித்து வைத்துக் கொண்டிருந்த பணத்துல அவங்க தேவைக்கேற்ற அளவு அதை செலவழிக்கிறதுல என்ன இருக்கு? என்ன ஆடம்பர வாழ்க்கை என்னது கண்டீங்க? அண்ணாமலை அரசு பதவியிலிருந்து துஷ்பிரயோகம் பண்ணி அவர் வந்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார், ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுல என்ன இருக்கு? உங்களுக்கு வக்கு இல்ல. 1967 அவங்களுக்கு ஆட்சி போச்சு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற congress அரசியல் தலைவர்களா ரொம்ப எளிமையா இருக்காங்களா? கேரளாவில் இருக்கிற congress தலைவர் எளிமையா இருக்காங்களா? ஆந்திராவில congress ஆட்சி எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? AR Antul என்ன, அவர் எப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கை நடத்துறான்னு தெரியுமா? சரத்பவார் உங்க கூட இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆடம்பர வாழ்க்கை நடத்தினாரு? ஒரு காலத்துல மகாத்மா காந்தியை பத்தியே கூட ஒரு பெரிய criticism இருக்குங்க. It is too costly to maintain his சிம்பிளிசிட்டின்னு அந்த காலத்துல சரோஜினி நாயுடு அம்மா மகாத்மா காந்தியை பத்தி கிண்டல் பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
அப்ப எளிமைன்றது ஆடம்பரம்ன்றது பொது வாழ்க்கையில காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டிருக்கும். சில காலகட்டங்கள்ல சிம்பிளிசிட்டி ஒரு பெரிய விர்ச்சுவா இருக்கும், சில காலகட்டங்கள்ல சிம்பிளிசிட்டி தேவையில்லாத சிம்பிளிசிட்டி தேவையில்லைன்னு இருக்கும். இதெல்லாம் விமர்சனம் பண்றதுக்கு இல்ல. அரசு பதவியிலிருந்து ஒருத்தர் துஷ்பிரயோகம் பண்ணாருங்க, மக்கள் வரி பணத்துல ஒருத்தர் ஆடம்பரமா இருந்தாருன்னு குற்றச்சாட்டு சொல்லணும்.
இது ஒரு விமர்சனத்தை தாண்டி இன்னொரு விமர்சனம், கடுமையான விமர்சனத்தை ஒண்ணு வச்சிருக்காரு சார். பிரதமர் மோடி தனது அவரோட தனிப்பட்ட பர்சனல் லைஃப் குறித்து பிரதமர் மோடி குறித்து பேசியிருக்காரு. அவரது தனிப்பட்ட திருமண வாழ்க்கை குறித்து அதையே மறைச்சவர் தான், அது போன்றுதான் இவங்களும் மாநிலத்தில் உள்ளவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு.
திருமண வாழ்க்கை யாரும் மறைக்கல. நரேந்திர மோடி அவர்கள் திருமண வாழ்க்கை எங்கே மறைச்சாரு? எப்போது தேர்தல் பத்திரத்துல அவங்களுடைய குடும்ப விவரங்களும் கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் சொன்னதோ அந்த முதல் தேர்தலிலேயே திருமணமான விஷயம், மனைவியினுடைய பெயர் எல்லாமே குறிப்பிட்டிருக்கிறாரு. தனக்கு திருமணம் ஆச்சுன்றதை குறிப்பிட்டிருக்காரு. எப்ப தேர்தல் கமிஷன் விதிமுறையில அது இல்லையோ அப்போது அதை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இது நரேந்திர மோடி மாத்திரம் இல்லைங்க, மன்மோகன் சிங்கும் நீங்க அவருடைய எலெக்ஷன் அபிடவிட் எடுத்து பாருங்க. அவருடைய முதல் தேர்தல் அபிடவிட்ல எலெக்ஷன் அந்த வேட்புமனுல அவர் மனைவி பேர் அவர் குறிப்பிடல மன்மோகன் சிங். அதுக்கு அடுத்து எப்ப தேர்தல் கமிஷன்ல குறிப்பிட வேண்டும் என்று சொன்னார்களோ அப்ப மன்மோகன் சிங்கும் குறிப்பிட்டிருக்காரு. நாங்க ஒண்ணு இன்னைக்கு congress மாதிரி ஒரு மூன்றாம் தரமான விமர்சனத்தை மன்மோகன் சிங் மேல வைக்கலையே, பொண்டாட்டி பேரை மறைச்சிட்டாரு நாங்களா சொல்றோம். மன்மோகன் சிங் செய்தது தான் நரேந்திர மோடியும் செய்திருக்கிறார். எப்போது தேர்தல் கமிஷன் முன் மனைவி பேரை குறிப்பிடுங்க, குடும்ப விவரங்களை குறிப்பிடுங்கன்னு கேட்குதோ அப்ப குறிப்பிட்டிருக்கோம். இல்ல என்ன ரகசியம் இருக்க வேண்டி கிடக்கு? எங்களுக்கு ஒண்ணு மனைவி, நிறைய மனைவிகள் வைத்துக் கொண்டு ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. மனைவி துணைவி இப்படின்னு நாங்க வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவா இருக்கு. மனைவியை கைவிட்டு விட்டவரும் நரேந்திர மோடியை பத்தி கொச்சையா பேசுறாரு பிரதமர். பிரதமரை பத்தி இவ்வளவு பேசுறாரு வேலுசாமி. என்ன அருகதை இருக்குன்னு கேக்குறேன் நான். என்ன பேசணும்? ஒருத்தருடைய குடும்ப வாழ்க்கையை விமர்சனம் பண்ணுவீங்களா? அவருடைய தனிப்பட்ட இல்லற வாழ்க்கையை பத்தி விமர்சனம் பண்ணுவீங்களா? இதுதான் பொது அரசியல நீங்க கற்றுக்கொண்டதா? நரேந்திர மோடி ஒன்னும் உங்க ஜவஹர்லால் நேரு மாதிரி மவுண்ட் பேட்டன் பொண்டாட்டிக்கு சிகரெட் பத்த வைக்கல இல்ல, அது கரெக்டா? அது நான் போட்டோ எடுத்து காமிக்கவா கூகுள்ல? ஜவஹர்லால் நேரு அவர்கள் மவுண்ட் பேட்டன் மனைவி எட்வினா மவுண்ட் பேட்டனுக்கு அந்த அம்மா வாயில சிகரெட் வச்சிட்டு இருக்கு, இவர் சிகரெட் பத்த வைக்கிறாரு, அது பரவாயில்லையா? இது என்ன அக்கிரமா? அடுத்தவர் மனைவிக்கு சிகரெட் பத்த வைக்கிறது ஒரு பெரிய நாகரிகம். தனக்கு இருக்கிற மனைவி அந்த அம்மா அவர் படிக்க வச்சிருக்கிறாரு, அது அவங்களை பத்தி விவரங்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது அவங்களுடைய தனிப்பட்ட இல்லற வாழ்க்கை சம்பந்தமான விஷயம். அதை பத்தி பொது வெளியில பேசலாமான்னு கேட்கிறேன். அநாகரிகம் இல்ல அது. அது மாத்திரம் இல்ல, அண்ணாமலை அவர்களை பற்றி, மரியாதைக்குரிய எங்கள் மாநில தலைவரை பற்றி உங்கள் மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது என்னங்க இது பேச்சா? அது நீங்க என்ன டிவோர்ஸ் வாங்கி தரத்தா இருக்கீங்களாங்க? congress கட்சியினால எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்குன்றது தெரியும். அதை நீங்க இந்த மாதிரி பேட்டி மூலமா தான் நிரூபிப்பீங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி விமர்சனம் பண்றதா? பொது வாழ்க்கைக்கு வராத குடும்ப வாழ்க்கையில் மாத்திரமே இருக்கிற பெண்களை பற்றி பொது வெளியில விமர்சிக்கலாமா, பேசலாமா, தரம் தாழ்ந்து நடந்து கொள்ளலாமா? எங்கள் கட்சியிலே நான் பல தடவை சொல்லுவேங்க, திமுக குடும்பத்துல கூட குடும்பத்தில் உள்ள பெண்களை பற்றி பேசக்கூடாது என்பதை நான் வலியுறுத்தி பல இடங்கள்ல சொல்லுவேன். அவங்க பொது வாழ்க்கைக்கு வர்றாங்க, அரசியலுக்கு வர்றாங்கன்னா அவங்க அரசியலை விமர்சனம் பண்ணலாம். அப்ப கூட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதுதான் திரும்ப திரும்ப நான் எடுத்து சொல்லுவேன். பெண்களை பத்தி பேசுகிற அருகதை உரிமை வேலுச்சாமி கிடையாதுங்க.
இன்னொன்னு சொல்றாரு சார், மோடி எந்த கல்லூரியில் படித்தார் என பாஜக நிரூபித்தால் நான் தூக்கில் தொங்க தயார் எனவும் ஒரு சவால் விட்டுருக்காரு.
மோடி கல்லூரியில படிக்கலையே, நாங்க எப்ப சொன்னோம் மோடி கல்லூரியில போய் படிச்சாருன்னு?
அவர் MA political science degree வாங்கியிருக்காரு. அது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல அவர் படிச்ச டிகிரி. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சது டிகிரியா இல்லையா? அதை வேலுசாமி தான் சொல்லணும். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கு ஆரம்பிச்சதே இந்திரா காந்தி காலத்துல ஆரம்பிச்சீங்க. அதுல டிகிரி எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சதே உங்க காலத்துல கொடுக்க ஆரம்பிச்சீங்க. அதுல அவர் படிச்சிருக்கிறாரு. அவர் போய் கல்லூரியில சேர்ந்து 3 ஆண்டுகள் கல்லூரி மாணவனா இருந்து படிக்கலைங்க.
ம்.
அவர் அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு பொருளாதார பலம் இல்லாத மிக சாமானிய குடும்பத்திலிருந்து வந்தவர் இன்னைக்கு பிரதமரா இருக்காருன்றதானே இந்திய ஜனநாயகத்தினுடைய சிறப்பு. அவர் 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 இந்த மாதிரி கேள்வி கேட்டு அவர்களுடைய MA degree சர்டிபிகேட்டே காமிச்சிருக்கிறாங்க. இப்ப நான் என் வேலுசாமிக்கு திரும்ப எதிர் கேள்வி கேட்கிறேன்.
ம். ம்.
சோனியா காந்தி அம்மா எங்க படிச்சாங்கன்னு சுப்பிரமணிய சாமி ஒரு கேள்வி கேட்டார்ல, அவங்களுடைய டிகிரி எங்க இருக்குன்னு கேள்வி கேட்டாங்கல்ல, பதில் சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க தூக்குல எல்லாம் தொங்க வேண்டாங்க. நீங்க ரொம்ப நாள் உயிர் வாழணும். வேலுசாமி அண்ணன் ரொம்ப நாள் உயிர் வாழணும். வாழ்ந்து தமிழ்நாட்டிலையும் பிஜேபி ஆட்சிக்கு வர்றதை நீங்க பாக்குற வரைக்கும் நீங்க உயிர் வாழணும். அது பிரச்சனை இல்லை. நீங்க தூக்குலாம் தொங்க தயவு செய்து, உங்க உயிர் ரொம்ப முக்கியமான உயிர். இப்ப சோனியா காந்தி அம்மா எங்க படிச்சாங்கன்னு சொல்லுங்க. rahulgandhi எத்தனை ஸ்கூல்ல காலேஜ்ல டிராப் அவுட்னு சொல்லுங்க. ஏன் நரேந்திர மோடியுடைய கிரெடென்ஷியல்ஸை பத்தி நீங்க கேள்வி கேட்டு உட்காந்துக்கிறீங்க? உங்க முதுகுல 1000 ஓட்ட. அவர் எங்கேயுமே நான் காலேஜ்ல படிச்சேன், யூனிவர்சிட்டியில படிச்சேன், நான் தான் கோல்டு மெடலிஸ்ட் எங்கேயும் மோடி போய் சொல்லலையே. அவர் MA political science படிச்சிருக்கிறாரு, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சிருக்கிறாரு. இதை ஏற்கனவே பொது வெளியில எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவரது சான்றிதழும் ஆதாரமாக காட்டப்பட்டிருக்கு.
இன்னொரு இதுவும் வைக்கிறாரு சார், நாங்க தமிழ்நாட்டுல அரசு போலீஸ் பாதுகாப்பு இல்லாம பாஜக எங்கேயும் வெளில போகிற நிலை இல்லை, நாங்களாம் அப்படியா இருக்கோம், அது போன்ற நிலையில தான் பாஜக தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக தலைவர்.
தமிழ்நாட்டுல இருக்கிற போலீஸ் பாதுகாப்பு திமுக அரசாங்கம் தான் கொடுத்திருக்கு. இப்ப எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டா உடனே கொடுத்துருவாங்களா எல்லாருக்கும்?
ம்.
அவங்களுக்கு த்ரெட் இருக்கான்றதை ஆய்வு செய்யறாங்க. அதுக்குன்னு ஒரு இண்டிபெண்ட் என்கொயரி நடக்குது.
ம்.
புலனாய்வுத்துறையில இருந்து உளவுத்துறையில இருந்து எல்லாம் ரிப்போர்ட் வாங்குறாங்க. இதெல்லாம் வைத்து கொண்டுதான் கொடுக்குறாங்க.
ம்.
பிஜேபியிலேயே ஒரு தலைவருக்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்கு, இன்னொரு தலைவருக்கு இல்லாமல் இருக்கு.
ம்.
இதெல்லாம் அந்த இண்டிவிஜுவல்ஸுக்கான த்ரெட்டை பொறுத்து தான்.
ம்.
அண்ணாமலை அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அவருக்கு இருக்கிற த்ரெட் அதிகம்ங்கிறது.
ம்.
அதுக்கு உளவுத்துறையினுடைய தகவல் இருக்கிறதுனாலதான் அதை கொடுக்குறாங்க. இது அரசாங்கம் தான் கொடுக்குது, அவர் கேட்கலையே.
ம். ம்.
இன்னைக்கு கூட நீங்க பாதுகாப்பை விலக்கி கொள்ளுங்க, தமிழ்நாடு அரசு விலக்கி கொண்டால் அவருக்கு சந்தோஷம். ஏன்னா மக்களையும் ஒரு தலைவரையும் கனெக்ட் பண்றதுல இந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கும்போது அந்த கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப மெதுவாக நடக்கும், கஷ்டப்பட்டு நடத்தணும்.
ம். ம். இல்ல, அரசு பணம் விரயமாகுதுன்னு சொல்றாங்க.
அது இல்லைன்னா இன்னும் மக்களோட போய் இன்வால்வ் ஆகலாம்.
அது போன்ற அரசு பணத்தை விரயம் பண்றாங்க உங்களுக்கு பாதுகாப்பு.
யாருங்க கேட்டா நீங்க வேணா விளக்கிக்கங்க.
ம்.
உங்க தமிழ்நாடு அரசு, திமுக அரசு எந்த தலைவருக்கும் கொடுக்குற பாதுகாப்பை விலக்கிக்கங்க. யாரும் கேட்கலையே, இது அரசாங்கம் கொடுக்கறது தானே. Based on the threat perception they are provided security.
ம். ம். ம்.
விலக்கிக்க வேண்டியதான்.
இறுதியா ஒரு இது சொல்லியிருக்காரு சார், நாங்க இதை குறித்து எந்த நான் கமலாலயத்துக்கே வந்து விமர்சனம் பண்ண நான் தயார், பாஜக தயாரான்னு கேள்வி கேட்டிருக்காரு.
கமலாலயத்துக்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறேன், விவாதம் பண்ண வரேன்னு அவங்க எல்லாம் வர வேண்டாங்க. கமலாலயம் புனிதமான இடம், அங்கெல்லாம் வர வேண்டாம். வேணா சத்தியமூர்த்தி பவன்ல விவாதம் வச்சுக்கலாம். அதுக்கு வேலுச்சாமி தயாரான்னு கேளுங்க.
சத்தியமூர்த்தி பவன்னா அது புனிதம் இல்லைன்னு சொல்ல வர்றீங்களா சார் நீங்க?
அது அவர்கிட்ட கேளுங்க. இப்படி சொன்னாங்க பிஜேபியில இருந்து, அது என்ன காரணம்னு அவர்கிட்ட கேளுங்க. சத்தியமூர்த்தி பவன்ல வச்சுக்கலாம். வேலுச்சாமி அவர்கள் யாரை விவாதத்துக்கு அழைக்கிறாரோ ஸ்போக்ஸ் பெர்சன், செய்தி தொடர்பாளர்கள் நாங்க 10-15 பேர் இருக்கிறோம். அவர்கள ஒருத்தரை நீங்க வேலுச்சாமி அவர்கள் யார் அழைச்சாலும் நாங்க வர தயாரா இருக்கோம். அவர் மாதிரி ஒண்டியாளா வர்றேன், ஒண்டிக்கு ஒண்டிவா இல்ல, நாங்களும் ஒரு ஆளா வருவோம், தனி ஆளா வர்றோம், விவாதத்துக்கு தயாரான்னு கேட்டு சொல்லுங்க congress கட்சி.
நன்றி சார். நாங்க கேட்டுட்டு உங்களுக்கு தொடர்பு கொள்றோம்.
வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.